என்னாச்சு?
இல்லடா, அன்னைக்கு மட்டும் நந்தினி உன்னை கை காமிச்சிருந்தானா இந்நேரம் எங்கேயோ எப்பவோ சூசைட் பண்ணி செத்துருப்பேன். ஆனா இதெல்லாம் தாண்டி நீ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலடா.
மச்சே, நமக்கு புரியுற மாதிரி நமக்கு பிடிச்ச இந்த பன் பட்டர் ஜாம் வச்சு ஒன்று சொல்லிட்டா.
ம்.
ம். இந்த பன் இல்ல, இது ஈஜிப்ட்ல கண்டுபிடிச்சாங்களாம். ஜாம் பெர்ஷியால, மெசபட்டோமியா, இப்ப இருக்கிற ஈரான் ஈராக்னு வச்சுக்கோங்க, அங்க கண்டுபிடிச்சாங்க. ஆனா அதை இன்னைக்கு நம்ம சென்னையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ம். இன்னும் பல்லாயிரம் வருஷம் கழிச்சு யாரோ ரெண்டு பேர் இதுதான் தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தா பாக்குறதுக்கு எவ்வளவு காமெடியா இருக்கும். அந்த மாதிரிதான் மச்சி, இது எங்கிருந்து வந்தா நமக்கு என்ன? இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கா, சாப்பிட்டா டேஸ்டா இருக்கா, அவ்வளவுதான், சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். பாஸ்ட பத்தி நமக்கு என்ன கவலை? லைஃப் அந்தந்த மொமெண்ட்டுக்கானது மச்சி. ஓடுற நதி மாதிரி ஒரு ஒரு விஷயமும் மாறிக்கிட்டே தான் இருக்க போகுது. வேற வேற நாட்டுல தனித்தனியா பிறந்து இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து நம்ம கையில வந்து உட்காந்துருக்கிற இந்த பன் பட்டர் ஜாம் மாதிரி தான் நாமளும். ம்? இதை புரிஞ்சுக்கிட்டாலே life easy. Past is just a dead one. அதனால தானே என்னமோ தமிழ்ல அதுக்கு அழகா இறந்த காலம்னு பேர் வச்சிருக்காங்க.